நான் ஒரு பதிவுக்கு கமெண்ட் போட்டிருந்தேன், சினிமா பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒருத்தன் வந்து ஒருத்தர் வந்து பூமர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தார். அதாவது தடமாறிடக்கூடாது, வாழ்க்கையில் யார்கிட்டையும் கையேந்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அட்வைஸ் பண்ணுறவங்க தான் பூமர்னு பூமராக இருந்துட்டு போகிறோம், ஒன்றும் தப்பு இல்லை. இதில் என்ன இருக்குது? அதாவது சினிமானா என்னென்ன நிறைய பேருக்கு தெரியல, சினிமாங்கிறது பொழுதுபோக்குன்னே நிறைய பேருக்கு தெரியல. அதாவது சினிமாவை பார்த்து நிறையா ஃபாலோ, அதாவது அதை பார்த்து ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர். காலைல நாலு மணிக்கு என்ன சினிமாவில் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் பார்ப்போம். காலைல நாலு மணிக்கு போய் பார்க்குற அளவுக்கு சினிமாவில் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு பசங்களை படிக்க சொன்னால் அப்படின்னா படிக்க மாட்டாங்க. ஆனால் நாலு மணிக்கு எந்திரிச்சு சினிமாவுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சினிமாவில் நிறையா விஷயங்கள், மோசமான விஷயங்கள் கற்றுக் கொடுக்கப்படுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சினிமாவை பார்த்து நான் வாழ்க்கையில் முன்னேறிட்டேன் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தவங்க சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். கிடையவே கிடையாது. என்ன நடந்துகிட்டு இருக்குது சினிமாவில்? இன்றைக்கி ஜாதி ரீதியான படங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஜாதி ரீதியாக மக்கள் மனசில் வந்து ஒரு வெறி வந்துருச்சு. இவன் இந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி, இவன் இந்த மதம் அப்படிங்கிற மாதிரி வெறியை உருவாக்கிக்கிட்டே இருக்குது சினிமாக்கள். என்ன பண்ண முடியும்? என்ன நடக்குது சினிமாவில்? நல்ல விஷயங்கள் கொஞ்சம் தான் இருக்கே தவிர கெட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. டாஸ்மார்க்கு விளம்பரமே தேவையில்லை, சினிமாவை பார்த்தா போதும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு நடிகர்கள் வந்து சினிமாவில் குடிக்கிற மாதிரியான சீன்கள் தான் அதிகமாக இருக்குது, சிகரெட் பிடிக்கிற மாதிரியான சீன்கள் இருக்குது. அது எதுக்கு? அதாவது உங்களை ரசிக்கிற, அதாவது என்னை ஒருத்தன் வந்து என்னை என்னை பார்த்து என்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா என் நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் பண்ணணும்னு நினைப்பான். அதே மாதிரி தான் நீங்கள் ரசிகர் மன்றம் வச்சு நீங்கள் ரசிகர், நான் மிகப்பெரிய ரசிகர்னா அவங்க என்ன பண்ணாலும் அதை நீங்கள் பண்ணணும்னு தான் நினைப்பீங்க. இன்றைக்கி பைக் ஓட்டுறதுலேருந்து, ஸ்பீடாக போகிறதுலேருந்து, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறதுலேருந்து, போகக்கூடிய சிகரெட் அடிக்கிறதுலேருந்து நிறையா பேட் ஹேபிட் வந்து வர்றதுக்கு ரீசன் வந்து சினிமா தான். ஆதி காலத்துலேருந்து அப்போலேருந்து சினிமா வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரையும் தான் அந்த சினிமா வந்து நல்லா இருந்துகிட்டு இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் சினிமாவுடைய தரமே மாறிட்டு போயிடுச்சு. ஆபாசம் இல்லாத சினிமாக்கள் என்ன, இன்றைக்கி ட்ரெஸ்ஸு, பெண்களுடைய ட்ரெஸ்ஸையே மாற்றிட்டாங்க. ஆண்கள் யாராச்சும் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்களா? பெண்கள் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்களா? இன்றைக்கி சி அதாவது கேஷுவலான ட்ரெஸ்ஸு இதுதான் அப்படிங்கிற மாதிரி சினிமாக்கள் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி அந்த ட்ரெஸ்ஸு இன்றைக்கி நிறைய பொண்ணுங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா இது எங்களோட சுதந்திரம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு பெண் பெண்ணுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது அவங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம வெளியில் கொண்டு வரதானே தவிர ஆடைகளில் காட்டுறதுக்கு பேர் சுதந்திரமே கிடையாது. யார் சொன்னதுன்னு எனக்கு தெரியல. அவங்க அறிவு சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய நிறைய விளையாட்டு சம்மந்தமான விஷயங்கள் அதில் வந்து பெரிய ஆளாக காட்டி பெரிய அளவுக்கு வெளியில் வந்து பெரிய அளவுக்கு உலக சாதனை, ஆண்களை விட மிகப்பெரிய ஒரு சாதனைக்கு போகிறதுக்கு பேர் தான் சுதந்திரம். ஆடைகளில் காட்டுறதுல வந்து நம்ம வந்து சுதந்திரம் நம்ம சொல்ல முடியாது. அதுலேயும் இந்த சினிமா நடிகர்களும் சினிமாவில் உள்ள சார்ந்தவங்களும் அந்த ஆடைகளுக்கு பண்ணுற சப்போர்ட் இருக்கு பாருங்கள். எப்படி வேணால் இருந்துட்டு போகுது, எப்படி வேணால் ட்ரெஸ் போட்டு போகுது, இடுப்பு தெரிஞ்சுட்டு போகுது, அது தெரிஞ்சுட்டு போகுது, அது தெரிஞ்சுட்டு போகுதுன்னு சொல்லி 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 பெண்களை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க. சினிமா என்றைக்குமே வந்து நல்லதுன்னு நான் சொல்ல மாட்டேன் நான். அதனால் நிறையா வந்து அவங்களுடைய மனது மனதளவில் வந்து அவங்களுக்கு ஆழ் மனசில் நிறைய மோசமான விஷயங்கள் பதிஞ்சு பதிஞ்சு அதை வந்து எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப சரி அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி நிறைய பேருக்கு தடமாறினதுக்கு காரணம் சினிமாக்கள் தான். தயவு செஞ்சு சினிமாக்களில் ரொம்ப இன்வால்மெண்ட் கொடுக்காதீங்க. ஏதோ இன்றைக்கி ஒரு மனசு ரிலாக்ஸ்மெண்ட் இல்லை, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னா என்ன அன்றைக்கி போய் படம் பார்க்கணும். வெறி கொண்டு நான் வந்து மொதல் ஷோ போய் பார்ப்பேன், செகண்ட் ஷோ போய் பார்த்தேன்னா அதுக்கு வந்து இதெல்லாம் பொழுதுபோக்குலாம் சொல்லவே முடியாது. அதுக்கு பேர் அடிக்ட்டு தான். போதை ஒரு மது போதை ஒரு அடிக்ட்டு மாதிரி இதுவும் ஒரு அடிக்ட்டு தான்.